இது வந்து வெள்ளாட்டு நெய் அப்படின்ற தைலம்.
வெள்ளாட்டு நெய் தைலம். ம் ம்
ஆமாம், வெள்ளாட்டு நெய் தைலம். இதில் வந்து என்னென்ன சேருது அப்படின்னாக்கா, ஆட்டு முதுகு தண்டோட இருக்குது பார்த்தீங்களா, அந்த முதுகு தண்டோடத்தை கஷாயம் வச்சு எடுப்போம்.
ம் ஆமாம். ஆ
டிஸ்கை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா என்ன பண்ணோம், அந்த மறுபடியும் அந்த டிஸ்க்கு ரீஹைட்ரேட் ஆகணும். அதுலேருந்து வந்த நீர் சத்து வந்து மறுபடியும் உள்ளே போகணும். அது நீர் சத்து என்னவா இருக்குன்னாக்கா சைனோவெல் ஃப்ளூயிடு, அது ஒரு வகையான புரோட்டீன் வகை மாதிரி தானே. அதை போட்டு காய்ச்சி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா முதுகு தண்டு வடத்தை வந்து இது வந்து பலப்படுத்தும்.
ம்
இது எப்படி பலப்படுத்துது அப்படின்னாக்கா, பொதுவாக நமக்கு இந்த முதுகு தண்டு வடம் அப்படின்றது ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும்.
இப்படி.
ஆமாம், இதுக்கு இடையில ஒரு ஜவ்வு ஒன்று இருக்கும், இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க்கு அப்படின்றத சொல்லுவாங்க.
ம் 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 ம்
பொதுவாக இந்த டிஸ்க்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா டீஹைட்ரேட் ஆயிரும். நாம் என்ன பண்ணுறோன்னா அதை விலங்குகிட்ட இருந்து அந்த ஃப்ளூயிடை வந்து நம்ம எடுக்கிறோம். ஆட்டு தண்டு வடத்தை வந்து எடுத்து அதை கஷாயம் வைக்கும்போது அதில் இருக்கிற அந்த தண்டு வடத்தில் இருக்கிற அந்த ஃப்ளூயிடு வந்து இறங்கிரும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் சித்தா டாக்டர் சதீஷ் சார் இருக்கார். சார்கிட்ட சார் அந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு ஜவ்வு கம்ப்ளைண்ட்டுக்கு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டு சித்த மருத்துவத்தில் அருமையான மருந்து இருக்கு இங்கேயா அப்படின்னாரு. அது என்னன்றது இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ண பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் இன்றைக்கி பேர் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்க்கு கொலாப்ஸ் ஆயிருக்கு, டிஸ்க்கு பல்ஜ் ஆயிருக்கு, டிஸ்கில் இருக்கிற அந்த இடத்துல லிங்க்மெண்ட் இல்லை, அந்த இடத்துல நீர் த பசை இல்லை, அதே மாதிரி ஜவ்வு தேஞ்சிருக்கு, ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, இன்னும் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. L one L two L three L four அப்படின்னு சொல்லிட்டு மூட்டு வலி, முதுகு வலி, புடகல் வலி எல்லாம் ஃபைனல் கலர்லாம் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது.
ம் ம்
இவங்களுக்கு சித்த மருத்துவத்தில் என்ன மாதிரியான தீர்வு இருக்குது, அது எப்படி பயன்படுத்தினா நோய் அந்த நோய் குணம் முற்றிலுமாக குணமாகும்?
ம் அதுதான் இப்போது நம்ம இன்றைக்கி நம்ம காட்டுறது வந்து இது வந்து வெள்ளாட்டு நெய் அப்படின்ற தைலம்.
வெள்ளாட்டு நெய் தைலம். ம் ம்
ஆமாம், வெள்ளாட்டு நெய் தைலம். இதில் வந்து என்னென்ன சேருது அப்படின்னாக்கா, ஆட்டு முதுகு தண்டோட இருக்குது பார்த்தீங்களா, அந்த முதுகு தண்டோடத்தை கஷாயம் வச்சு எடுப்போம்.
ம் ஆமாம். ஆ
அதுக்கடுத்தது இது இருக்குது பார்த்தீங்களா, என்னது மாட்டு வடம், மாட்டு தண்டோட நரம்பு இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துவோம்.
ஆமாம். ம்
சிப்பி அது சேர்த்துவோம். இது எல்லாமே சேர்ந்து நெய்யில் காய்ச்சறது.
ம்
நிறைய மருந்து சரக்குகள் இதில் உள்ளே இருக்குது.
நல்லா வாசனை இருக்குது.
ஆமாம், நெய் நல்லா பசு நெய் இருக்குது பார்த்தீங்களா, தாராளமாக தேய்ங்க.
ம் நல்லா தேய்ச்சி சொல்லலாம்ல? ஆ ம் ம்
பசு நெய்யில் போட்டு காய்ச்சி எடுக்கிற மருந்து. இதுக்கு என்ன, இது எதுக்கு வந்து கொடுக்குறது அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ சாதாரணமாக என்ன சொல்லுவாங்க, இது முதுகு தண்டுவட பிரச்சனை, எனக்கு முட்டு வலி இடுப்பு வலினாக்கா ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிடுங்க, மாட்டு தண்டுவடை சூப்பு சாப்பிடுங்க, இந்த நரம்பெல்லாம் இது பண்ணுறதுக்கு சரியாகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் இதை வந்து நம்ம ச அந்த சூப்புன்றது நீங்கள் டெய்லியும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ணும். ஆனால் இதை ஒரு மருந்தாக எடுக்கணுன்னாக்கா அதை வந்து ஒரு எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதை வந்து நம்ம ரெகுலராக டெய்லியும் காலையிலையும் சாயந்தரம் எடுக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். அப்போது அதில் வந்து இதில் ஒன்று மட்டும், இதில் நிறைய மருந்து சேருது. நான் சொன்ன மாதிரி ஆட்டு முதுகு தண்டுவடம், மாட்டு நரம்பு, அதுக்கடுத்தது வந்து சிப்பி சேருது, அதுக்கடுத்தது வந்து இன்னும் நிறைய வந்து மருந்துகள் வந்து இதில் வந்து சேருது. அதை போட்டு காய்ச்சி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா முதுகு தண்டு வடத்தை வந்து இது வந்து பலப்படுத்தும்.
ம்.
இது எப்படி பலப்படுத்துது அப்படின்னாக்கா, பொதுவாக நமக்கு இந்த முதுகு தண்டுவடம் அப்படின்றது ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும்.
இப்படி.
ஆமாம்.
ம்.
இதுக்கு இடையில ஒரு ஜவ்வு ஒன்று இருக்கும், இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க்கு அப்படின்றத சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
பொதுவாக இந்த டிஸ்க்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா டீஹைட்ரேட் ஆயிரும்.
ம்.
அதில் இருக்கிற நீர் சத்து வந்து வெளியில் வந்துடும்.
ம்.
அதனால் அந்த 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 நீர் சத்து வெளியில் போனதுனால அந்த டிஸ்கில் வந்து வலு இருக்காது. அதனால் அந்த ஸ்பே இது இந்த தண்டுவடத்துக்கு இந்த தண்டுவடத்துக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து குறைஞ்சி இப்படி இறங்கிரும் கீழே.
ம்.
இதுதான் வந்து நம்ம டிஸ்க் கம்ப்ரெஷன் நம்ம சொல்கிறோம்.
ம்.
இந்த ஸ்பேஸ் வந்து கம்மியாகி கீழே இறங்குறது தான் டிஸ்க் கம்ப்ரெஷன். இதுக்கப்புறம் இந்த டிஸ்க் பிதுங்கி நமக்கு நரம்பு அழுத்தம் ஆகி அது ஷயாட்டிக்காவோ இல்லை இது ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து நமக்கு நரம்பு தொந்தரவுகளை வந்து ஏற்படுத்துது. இப்போது இந்த டிஸ்க்கு டீஹைட்ரேட் ஆகுதுன்னு இல்லைங்களா, இந்த ஜவ்வுக்கு இடைப்பட்ட இதுலேருந்து அதை மறுபடியும் ரீஹைட்ரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த தைலம்.
ம்.
அந்த டிஸ்க்கு டி அந்த கம்ப்ரெஷனை ரெடியூஸ் பண்ணி அதை ரீஹைட்ரேட் பண்ணும். இப்போ இப்போ முதுகு தண்டோட ஜவ்வு வந்து இது கீழே இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நீர் சத்து போயிட்டு இதாகுது. அப்போ நம்ம நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அதை சுற்றி இருக்கிற மசிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்டிஃபாக இருக்கும் இந்த முதுகு தண்டோட. அதனால தான் இடுப்பு வலி வந்து வருது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதை கொஞ்சம் மசாஜ் மாதிரி கொடுத்து அந்த மொதல் அந்த ஸ்டிஃப்னஸை கொஞ்சம் லூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த டிஸ்க்கை வந்து ட்ராக்ஷன் மாதிரி நம்ம கொடுக்குறோம். ட்ராக்ஷன் மாதிரி கொடுத்து இழுத்து வச்சிடலாம். இழுத்து வச்சாலும் அந்த டிஸ்க்கு ஸ்ட்ரென்த் இல்லாதனால மறுபடியும் இறங்கும்.
ம்.
அப்படி இறங்குறதுனால அவங்களுக்கு திரும்ப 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 வலி வரும். காரணம் என்னன்னா இந்த டிஸ்க்கு ஸ்ட்ரென்த்து இல்லை. அதனால் மறுபடியும் நம்ம என்னதான் வந்து தூக்கி வச்சாலும் மறுபடியும் அது வந்து கீழே இறங்கி அவங்களுக்கு மறுபடியும் நர்வ் கம்ப்ரெஷனை வந்து கொடுக்கும். அப்போ அதனால தான் வந்து சில பேர் வந்து பேஷண்ட்டை சொல்லுவாங்க, ஐயா எனக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் நல்லா இருந்தது, ரெண்டு வருஷம் நல்லா இருந்தது, ஆனால் திரும்ப வந்துடுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இந்த டிஸ்க்கு ஸ்ட்ரென்தன் பண்ணலை நம்ம.
ம். ம்.
ம் ம்
அப்போ அந்த டிஸ்கை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா என்ன பண்ணணும், அந்த மறுபடியும் அந்த டிஸ்க்கு ரீஹைட்ரேட் ஆகணும். அதுலேருந்து வந்த நீர் சத்து வந்து மறுபடியும் உள்ளே போகணும். அது நீர் சத்து என்னவா இருக்குன்னாக்கா சைனோவெல் ஃப்ளூயிடு, அது ஒரு வகையான புரோட்டீன் வகை மாதிரி தானே. அந்த நீர் சத்து, அந்த சைனோவெல் ஃப்ளூயிடு நம்ம உடம்புல பற்றாக்குறை இருக்கிறதுனால நமக்கு வருது. அதனால் நாம் என்ன பண்ணுறோன்னா அதை விலங்குகிட்ட இருந்து அந்த ஃப்ளூயிடை வந்து நம்ம எடுக்கிறோம். ஆட்டு தண்டு வடத்தை வந்து எடுத்து அதை கஷாயம் வைக்கும்போது அதில் இருக்கிற அந்த தண்டு வடத்தில் இருக்கிற அந்த ஃப்ளூயிடு வந்து இறங்கிரும், அந்த கஷாயத்தில் இறங்கிரும். அந்த மாட்டு வடை நரம்பு போடும்போது அதில் இருக்கிறது இறங்கிரும். சிப்பி இருக்குது பார்த்தீங்களா, ஆயிஸ்டர், அந்த சிப்பியில் வந்து நிறைய இது சத்து இருக்குது. Magnesium, calcium, omega three fatty acid, ஏகப்பட்ட சத்து இருக்குது. நம்ம முதுகு தண்டு வடத்துக்கு தேவையான முக்கியமான சத்து இருக்குது. அதை நம்ம போட்டு சேர்த்துறோம். அதுக்கப்புறம் நிறைய மூலிகை இதெல்லாமே போட்டு நாம் இதை நெய்யில் வே இது ம பசு நெய்யில் வந்து போட்டு காய்ச்சி வந்து எடுக்கிறோம். அப்போது அதை அந்த அந்த தண்டு வடத்தில் இருந்த சத்தெல்லாம் வந்து நமக்கு இந்த தைலத்தில் வந்து இறங்கிடுது. அப்போது இதை காலையிலும் சாயந்தரமும் பத்து எம்எல் பத்து எம்எல் வச்சு குடிக்கணும். காலையில் சாயந்தரம் ப சாயந்தரம் குடிக்கும்போது அதிகமாக குடிக்க முடியாது. அதிகமாக குடித்தா பேதி ஆகும். பத்து எம்எல் வந்து ஓரளவு கரெக்டாக இருக்குது. பத்து பதினஞ்சு எம்எல் உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி, இதுக்கு தகுந்த மாதிரி. அப்போ கொடுக்கும்போது அப்போ அந்த முதுகு தண்டுவடம் நமக்கு வலு பெறும்.
ம்
அப்போ அந்த டிஸ்க்கு வந்து ரீஹைட்ரேட் ஆகும். அப்போ நமக்கு அந்த மு இடுப்பு எலும்பு முதுகு தண்டுவடம் உறுதி பெறும். உறுதி பெறும்போது நமக்கு வலியோ நரம்பு தொந்தரவோ வராது. அதுக்காக கொடுக்குற மருந்து தான் இந்த வெள்ளாட்டு நெய். இது பேர் வெள்ளாட்டு நெய். நெய்யில் செய்கிறது வெள்ளை வெள்ளாட்டு கறி. இதில் வந்து வெள்ளாட்டோட முதுகு தண்டோட முக்கியமாக ஆதியாக இருக்கிறதுனால இது வெள்ளாட்டு நெய் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இதில் நிறைய மருந்துகள் சேர்ந்து கொடுக்கும்போது அருமையாக வந்து வேலை செய்யும். க இது க முதுகு தண்டோட பிரச்சனை வந்து எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். சில டைமில் வந்து ரொம்ப முட்டு எலும்பு தேய்மானத்துக்கும் நம்ம வந்து இதை வந்து நம்ம கொடுக்குறோம். இது முதுகிட்டு அந்த டிஸ்க்கு ப்ராப்ளத்துக்கு நூறு சதவீதம் வேலை செய்யக்கூடிய மருந்து.
ஏன்னா ஒரு சித்தா டாக்டர் ஒரு மருந்தை நூறு சதவீதம் வேலை செய்யுது அப்படின்றனா அது எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருப்பார், எவ்வளோ பேஷண்ட் கொடுத்துருப்பாரு, அனுபவமான மருந்தை வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் வந்து விசிட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.